Hi love birds, hi love birds, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இப்படி சொன்ன உடனே திடீர்னு ப்ராங்க் வீடியோ நினச்சிடாதீங்க. சுபாவை வந்துட்டு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி அக்ஷய திருதியில், அதனால் அவளை வந்துட்டு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். எப்படி சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம்.
Love birds, love birds, love birds, love birds.
வந்ததுனால ட்ரெஸ் எல்லாம் இப்போ தான் எடுத்தோம். மழை வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. ஐயோ, கம்மல் எல்லாத்தையுமே நம்ம ஒளிச்சு வைக்கிறேன். என்னன்னு இப்போயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சுபாவோட கம்மலை ஐயோ கீழே போட்டேனே, செருப்பால் அடிப்பாளே. இருக்கிற கம்மல்லே அவகிட்ட இவ்வளோ தான் இருக்கா, நிறையா வச்சுருப்பானே. அந்த இருக்கு கம்மல் பாக்ஸு. இந்த பாக்ஸில் இருக்க எல்லா கம்மலையும் ஒளிச்சு வைக்கணும், இல்லைன்னா கண்டுபிடிச்சா கைமா தான். இதெல்லாம் நம்ம தனியாக எடுத்தாச்சு. அவ்வளோதான், சுபாவோட கம்மலை தனியாக எடுத்தாச்சு. இப்போ ஏதோ ஒளிச்சு வச்சிட வேண்டியது தான். ஓகே, இதெல்லாம் ஒளிச்சு வச்சதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே வரேன். சுபா வெளியே வரட்டும். சுபா என்ன ரெடி ஆகிட்டே இல்லையா? உட்காந்து செல்லு நோண்டிட்டு இருக்கேன். உன் ரெடியாக சொன்னேன்ல.
கிளம்புறேன் கிளம்புறேன்டா. எதுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்க?
விளாகு வெளியே போகிறோம்ல.
சரி வா, எனக்கு கண்ணுக்கு போட்டு விடு. அப்புறமா தலை சீவிக்கிறேன்.
கண்ணுக்கா? சரி, ரீல்ஸ் பண்ணலாமா?
ஃபர்ஸ்ட் எனக்கு கண்ணுக்கு போடுமாமா.
சரி போட்டு வரேன் இரு. சரிண்ணா போட்டுவிடவா? ம் திரும்ப திரும்பி பாரு.
இது வா.
வா போகலாம், கண்ணமுடு.
இருடா, அப்போ தலையை நனைஞ்சு கொண்டு இது பண்ணிக்கிறேன். காலையில் லேட்டாகும்.
ஏ லேட் ஆகும்டி. சரி டைம் ஆகிட்டு இருக்கு. நானும் நான் ட்ரெஸ்ஸை வேறு மாற்றணும். நீ அப்படியே கம்மலை போட்டு விட்டுட்டான் உனக்கு.
என்ன புதுசாக கம்மல்லாம் போட்டு விடுறேன்னு சொல்கிறேன். எல்லாம் ஒரு அதிசயம்.
இல்லை போட்டு விட்டேன்னா நான் சல்லு சல்லு ரெடி ஆகிடுவேன்.
நான் போய் தலையை சீவிட்டு,
இல்லைன்னா நீ கம்மலுக்கு ஒரு டைம் அதுக்கு ஒரு டைம் இதாகிட்டு இருப்பா. அதுக்கு தான்
ஏன் கம்மலை போட்டு நான் போய் தலையை சீவிட்டுனா கொஞ்சம் ஒரு வேலை மிச்சமாயிடும். ம்
கம்மலையா?
ம்
சரி போட்டு விட்டுருவோம், அவ்வளோதானே. ஏ லூசு காஞ்சிருச்சு.
என்னடா பண்ணிட்டு இருக்க? உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். லூசு.
சரி சும்மா சும்மா ஒரு விளாக் போடலாம்ல, அதுக்கு தான்.
உனக்கு ஒரு வேலையே இல்லை, எப்போ பாரு என்னத்தையாவது சொல்லு. உடம்பே சரியில்லை மாமா.
ஏன்
ம் ஓ சீப்பு எங்க?
தெரிலையே, இன்னும் பார்க்கல.
எனக்கு அதான் வேணும்.
சீப்பு எங்கடா? இது நல்லாவே வராதே.
நீ டக்குன்னு சீவடி, கிளம்புவோம்.
என்ன இது
என்ன
ரொம்ப புதுசா இருக்கு.
என்ன
எப்ப எடுத்த நீ? இதுக்கு தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு. எப்ப எடுத்த நீ இது?
நல்லா இருக்கா? ஹாப்பி அக்ஷய திருதி.
அப்புறம் இதை எடுக்கவே இல்லைன்னு சொன்ன.
எடுத்ததை சொல்லிட்டாலும் வேற எங்க சர்ப்ரைஸ் இருக்குமாடி? ஆ
எப்ப எடுத்த? எப்படி இந்த மாதிரி போட்டு போற?
நல்லா இருக்கா?
செமையா இருக்கும் மாமா.
காமி காமி சைடில் காமி.
எப்ப எடுத்த நீ? எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா உண்மையிலேயே வேற லெவல்ல இருக்கு. எனக்கு ஜிமிக்கி எடுக்கணும்னு ஆசை. ஜிமிக்கி தான் அவன் எடுத்து தருவான் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இப்ப உனக்கு பர்த்டேக்கு எடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருந்தான். பட் இந்த நாள் எனக்கு எடுத்து தருவான்னு நான் சத்தியமா நினைச்சே பார்க்கல. பட் இப்ப 2 நாளைக்கு முன்னாடி இவனும் அம்மா வெளியில கடைக்கு போனாங்க. அப்ப நான் வரேன்னு சொன்னேன். பட் என்கிட்ட இல்ல நீ வேணாம் வீட்டுல இருன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. இப்பதான் தெரியுது அம்மாவும் இவனும் போய் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்டா
ஆமா நல்லா இருக்கா?
செமையா இருக்கு மாமா, எனக்குன்னே செஞ்ச மாதிரி இருக்கு.
ஆஹா நல்லா இருந்துச்சு.
அம்மா வெளியில போயிருக்கிறாங்க, வரட்டும். சஸ்பென்ஸா எடுத்து கொடுத்துருக்காங்க ரெண்டு பேரும். நல்லா இருக்கு.
ஓகே, அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கலாம். பாய்.